படையாண்ட மாவீரா அத்துமீறினால் யுத்தம் அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா ப்ளஸ் ட்ரெய்லர் வெளியீட்டு நடந்துட்டு இருந்துச்சு நடந்துச்சு. அதுல சீமான் உட்பட பாமக பிரபலங்கள் உட்பட பல்வேறு நபர்கள் வந்து கலந்துட்டு தங்களோட வன்மத்தை கக்கியிருந்தாங்க. ரெண்டு நாள் ஆயிடுச்சு அந்த இசை வெளியீட்டு விழா நடந்து, நம்ம தான் பேச முடியாம போச்சு. சரி அதை விட்டுருவோம், படம் வந்த பிறகு பார்த்துக்கலாமா அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் ஐயோ இல்லை இல்லை விட்டுறக்கூடாது, அப்புறம் நம்ம கௌதமன் வந்து கோச்சுப்பாரு, நாமெல்லாம் ப்ரொமோ ப்ரொமோஷன் பண்ணுவோம் அப்படின்னு நம்பித்தானே ஒரு படம் எடுத்திருக்காரு. திட்ட வாட்சி இவனுங்க பேசுவானுங்க, அப்படியாவது நம்ம படம் போய் நாலு பேர்கிட்ட சேரணும் அப்படின்னு நினச்சி தானே அந்த இசை வெளியீட்டு விழாவிலையும் வன்மத்தோட ஜாதி வெறியோட பேசிட்டு போறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மனசை நம்ம நோகடிக்க கூடாது, அவங்க விருப்பத்தை நம்ம கெடுத்துடக்கூடாது இல்லையா? அதனால ரெண்டு நாள் தாமதமானாலும் அதை பத்தி பேசிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதுல நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, இந்த பேரரசு, அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பாலு, அதே பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த கணேஷ்குமார் அப்படிங்கிற முன்னாள் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் சீமான், கௌதமன், இப்படின்னு பல்வேறு நபர்கள் பேசியிருந்தாங்க. இதுல இவங்க பேசினதோட இவங்களுக்கான சின்ன சின்ன பதிலை மட்டும் இந்த பதிவுல கொடுக்க போறோம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். ஒவ்வொருத்தரா பார்த்துருவோமே. முதல்ல இந்த பாலு, பாமக பாலு,
கூட்டத்தை கலைப்பதற்காக வஜ்ரா வாகனம் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறது. அந்த வஜ்ரா வாகனத்திலிருந்து தண்ணீரை பீச்சி அடிக்கிறார்கள். அதில் காசி என்று சொல்லக்கூடிய ஒரு தம்பி அந்த வஜ்ரா வாகனத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீரை பார்த்து நேராக நின்று நீ அடி பார்த்து விடலாம் என்று நேரடியாக அந்த இடத்திலே நிற்கின்ற பொழுது போலீஸ்காரர்களே அதிர்ந்து போனார்கள். இவர்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது போல என்று அவர்கள் அன்றைக்கு நினைத்தார்கள். அந்த பையன் சின்ன சேலம், இன்னைக்கும் அந்த பையனுக்கு பேர் என்னன்னா வஜ்ரா காசின்னு தான் பேரு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை இதில் படமாக இவர் படைத்திருக்கிறார் என்ற செய்தியை கேட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன்.
ஜாதி வெறியர்கள் எடுக்கிற படத்துல பாலுவை கூப்பிடுறதுல ஒன்றும் அதிசயம் இல்லை. ஆனா நமக்கு என்ன ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னா, அங்க கட்சி ரெண்டாயி துண்டாயி நான் சின்ன பின்னமா போய்கிட்டு இருக்கேன், நீ இங்க உட்காந்துக்கிட்டு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல ஜாதி பெருமையா பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு தோணுச்சு. அதுல முக்கியமா என்ன குறிப்பிடுறாருன்னா, வஜ்ரா வாகனம் இந்த என்எல்சி பிரச்சனை அப்போ போராட்டம் நடந்தப்ப இளைஞர்கள் வந்து போலீஸோட பிரச்சனை ஆகி போச்சு, வன்முறை ஆகி போச்சு. அதுல காசிங்கிற ஒரு இளைஞன் வந்து காவல்துறை அந்த வஜ்ரா வாகனம் தண்ணியை பீச்சி அடிச்சு கூட்டத்தை கலைக்கணும்னு முயற்சி பண்ணும்போது அந்த வாகனம் நீ வந்து என் மேல தண்ணி அருறா பாத்துக்கலாமே, நான் எங்களுக்கெல்லாம் என்னது வஜ்ரா வாகனத்துல தண்ணி அடிக்கிறது குற்றால அருவியில குளிக்கிற மாதிரி அப்படின்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு நின்னா எவ்வளவு பெரிய வீரம் செறிந்த இனம் பாருங்க. எங்க இனம் வீரம் செறிந்த இனம். அன்னிலிருந்து இன்னிய வரைக்கும் அந்த பையன் பேரு வஜ்ரா காசி அப்படின்னு பட்ட பேரே நாங்க கொடுத்துட்டோம். அவ்வளவு வீரம் மிக்க இனம். அப்படியே அதிர்ந்து போயிட்டாங்க போலீஸ் எல்லாம், இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது போல அப்படின்னு. அதுக்கு நாம ரொம்ப பெருசாலாம் பதில் கொடுக்க வேண்டியதில்லை, வடிவேல் காமெடியை தான் கொடுக்கணும். அப்போ வடிவேல் கா வடிவேலும் கூட அந்த போலீஸ் விசாரணையில தண்ணி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, தக்கச்சிக்கு தக்க ஜிம் தக்கச்சிக்கு தக்க ஜிம்னு வந்து குளிச்சுட்டு விளையாடிக்கிட்டு இருப்பார். அப்ப அவரு அந்த படத்துல அவ்வளோ பெரிய மாவீரன் அவ காட்டியிருக்காங்க. இல்ல அதுக்கப்புறம் வடிவேலுக்கு அந்த அந்த காட்சிக்கு அப்புறம் அவருக்கு வஜ்ரா காசின்னு ஏதாவது பேர் கொடுத்துட்டாங்களா? என்ன கேன கிறுக்குத்தனமா இருக்கு பாலு பேசுறாப்ல. சரி, அப்படியே அது வீரம்னே வச்சுப்போமே. தண்ணி அடிச்சதை எதிர்கொண்டார் மாவீரன். ஆ ஓ, இந்த இனத்துல மட்டும் இந்த ஜாதியில பிறந்தால் மட்டும்தான்டா இப்படி வஜ்ரா வாகனத்தை எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு நீங்க கருதினாலும் கூட நீங்க அந்த ஜாதியில தானே பிறந்திருக்கீங்க, நீங்க ஏன் போய் நிக்கல? உங்களுக்கு வீரம் இல்லையா? அன்புமணி அந்த ஜாதி தானே, அப்படிதானே? இல்ல சிஎன்ஆர் சொல்ற மாதிரி ஏதாவதா? நாம சொல்லல, நீங்க கே நீங்க பேசுற பேச்சு அந்த கேள்வியை நோக்கி நகர்த்துதா இல்லையா? இங்க இனவாதமும் மொழிவாதமும் பேச பேச ஜாதியவாதமா மாறும். அந்த ஜாதியவாதம் பேச பேச ஜாதி தூய்மைவாதமா மாறும். ஜாதி தூய்மைவாதம் ஒவ்வொருத்தரையும் நம்மளை தனிநபர்களா பிரிச்சு கொண்டாந்து நிப்பாட்டும். இதைத்தான் செய்யும். இப்ப நம்ம இதே கேள்வியைத்தான் அன்புமணியை பார்த்தும் கேட்க வேண்டியதா இருக்கு, பாலுவை பார்த்தும் கேட்க வேண்டியதா இருக்கு. அந்த காசி வஜ்ரா காசியா மாறுற அளவுக்கு வீரம் இருக்கு. ஏன்னா அவன் இந்த ஜாதியில பிறந்திருக்கான்னா, பாலு இந்த ஜாதிக்காரர் இல்லையா? அன்புமணி இந்த ஜாதிக்காரர் இல்லையா? ஏன் உங்களுக்கு வீரம் இல்லையா? நீங்க போய் நிக்க வேண்டியதானே அந்த தண்ணியை பீச்சு அடிக்கும் போது அது லட்டியில வச்சு வெளு வெளுன்னு வெளுத்தானே, அப்ப போய் நீங்க அடி வாங்க வேண்டியதானே? நீங்க வீரன் இல்லையா? ஏன் அங்க வீரனா இருந்தா கா காடு வெட்டி குரு தான் மாவீரனா இருக்கணும். அடி வாங்கினா தண்ணியை பீச்சடிச்சா அதை எதிர்கொள்றதுக்கும் எவனோ ஒருத்த சாதாரண ஆட்கள் தான் வரணும். நீங்க சொகுசா உட்காந்து தின்னுக்கிட்டு அதுல அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களோ? சொகுசா தின்னுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்களா நீங்க? அதுக்கு மட்டும் நீங்களா? அப்போ இந்த சாதினாக்கா நீயும் அதை செஞ்சிருக்கணும். உனக்கு சொகுசு வாழ்க்கை வேணும்னா நீ படிச்சு வக்கீல் ஆவ, நீ படிச்சு ஜட்ஜ் ஆவ, நீ படிச்சு அரசியல் தலைவரா மாறுவ அப்படின்னா அது ஏன் அவனுக்கு இருக்கக்கூடாது? உங்களுக்கு உதவாங்கிறதுக்கு ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும். அதை நீ ஜாதி பெருமை மயிறு அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பீங்களா நீங்க? என்ன ஒரு ஒரு செயல் வீரம் பெருமைக்குரியது அப்படின்னா அதை முதல்ல நீங்க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தெல்லாம் எங்க கிட்ட வந்து நொட்டுங்க. குரு மாவீரன் அப்படின்னா குரு செஞ்சது சரின்னா ஏன் அன்புமணி இன்னைக்கு அந்த விஷயத்த கையில எடுக்கல? அன்புமணிக்கு தெம்பு இல்லையா? அன்புமணி என்ன தொடர்நடிங்கியா? அன்புமணிக்கு வீரம் இல்லையா? அன்புமணி இந்த ஜாதி இல்லையா? நீங்க சொல்லுங்க. அப்போ இனிமே காடு வெட்டி குரு மாதிரி நடந்துக்காத அன்புமணி இந்த ஜாதிக்காரன் இல்ல அப்படின்னு நீங்க பிரகடனப்படுத்தி படுத்திருங்க. நம்ம எதுவும் கேள்வி கேட்கல. கூலிக்கு மாரடிக்கிற வேலைக்கு ஆள் திரட்டுற வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பாலு. ஏன் நீங்க வீரன் இல்லையா?
திரௌபதி கோவில்ல சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் நாங்க புடுங்கி கிழிச்சிருவோம்னு சொல்லிட்டு வாய்ஸ் அவுடால் விட்டு போனீங்களா? அதுக்கப்புறம் எங்க ஆளை காணோம், புடுங்கிட்டீங்களா என்ன? திரௌபதி கோயில்ல பூட்டை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருந்தீங்களாமே, புடிங்கிட்டீங்களா? இல்ல பூட்டை உடைச்சிட்டீங்களா என்ன? முடியல இல்ல? நீங்க வீரன் இல்லையா? நீங்க வன்னியனா? நீங்க சுத்தமான வன்னியனுக்கு பிறந்தவரா? நம்ம கேள்வி கேட்கலாமா? எதுக்கு எடுத்தாலும் பிறப்ப கேள்வி கேட்கிற அளவுக்கு ஒரு தற்குறி கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்களே. பாலும் பாலும் பாலு தலைவரா நினைக்கிற இந்த கூட்டமும் இப்படி ஒரு தற்குறி கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்களே. இன்னி வரைக்கும் அவன் செஞ்ச அந்த தற்குறி தரத்தை வீரன் பேசிக்கிட்டு இருக்கிற பாலு, நீங்க நீங்க உண்மையான அந்த ஜாதிக்காரனா இல்லையா? பதில் சொல்லுங்க. அடுத்து அதே கட்சியிலிருந்து பாமக சார்ந்த முன்னாள் எம்எல்ஏ கணேஷ்குமார்னு இந்த நபர்லாம் நம்ம பெருசா பேசுனது இதுதான் முதல் தடவையா இந்த நபரெல்லாம் நம்ம நம்ம பதிவுல பேசுறோம். அநேகமா இந்த நபர் தான் அடுத்த காடுவெட்டி குரு இடத்தை பிடிக்கலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற அதே அந்த தற்குறின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படிதான் பேசுகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்படி தன்னை ரெண்டாவது காடுவெட்டி குருவா கற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த கணேஷ்குமாருங்க அப்படிங்கிற பாமக முன்னாள் எம்எல்ஏ கூட்டு வந்து இந்த இசை வெளியீட்டு விழால பேச வைக்கிறானுங்க. பேச வச்சா இந்த அதிபுத்திசாலி தற்குறி என்ன பேசுறாப்லாங்க அப்படின்னா,
திராவிடம் என்பது கட்டமைக்கப்பட்ட பிம்பம். தமிழரை ஒழித்து கட்டுவதற்காக கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான் திராவிடமே தவிர அதுக்கு வரலாறு கிடையாது. நிஜத்தில் வாழ்ந்தவர்கள் தான் வரலாறு. அதற்கு முன்னாடி சொன்னது அத்தனையுமே வரலாறு. ஆனா திராவிடம் என்பது ஏமாற்றுவதற்காக கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான் அது. அந்த பிம்பத்தினால் இந்த படத்திற்கு கூட வரலாம் தடைகள். அந்த தடைகளை எல்லாம் உடைப்பதற்கு படையாண்ட மாவீரன் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய அவருடைய வழித்தோன்றல்கள் அத்தனை பேரும் உங்களுடன் உறுதுணையாக இருப்போம் என்பதை.
சரி நம்ம திராவிடத்தை கட்டமைக்கப்பட்ட பிம்பம்னு வச்சுப்போம், கணேஷ்குமாரோட பேச்சுக்கே நம்ம வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன். அப்போ ராமதாஸ் என்ன முட்டாளா? ராமதாஸ் கணேஷ்குமார் கிட்ட கேட்கிறோம், பாமக முன்னாள் எம்எல்ஏவான கணேஷ்குமார் கிட்ட கேட்கிறோம், ராமதாஸ் முட்டாளா? அன்புமணி அடி முட்டாளா? சொல்லுங்க. அப்புறம் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியோட வழிகாட்டிகள்ல முதல் படமா பெரியார், தந்தை பெரியாரோட படம் வச்சிருக்காப்ல? நீ தந்தை பெரியார் மீது உள்ள வன்மத்துலதான் சீமானுங்கிற பச்சையில புடுங்கி எச்ச பொறுக்கியோட சேர்ந்துகிட்டு திராவிடத்துக்கு எதிரான வெறுப்பு கக்குறீங்க. இந்த கணேஷ்குமாருங்கிற தற்குறி மட்டும் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியில பேச்சாளர்களா இருக்கிற ரெண்டாம் கட்ட நிர்வாகிகளா இருக்கிற பெரும்பான்மையான ஆட்கள், அதாவது ஜி கே மணி மாதிரியான ஆட்கள் நல்ல மெச்சூர்டா இருக்காங்க. அவங்களுக்கு இந்த அரசியல் இருக்கு, அரசியல் நாகரிகம் இருக்கு, எல்லாம் தெரியுது. ஜி கே மணி மேல விமர்சனம் இல்லையான்னா இருக்கு, அதெல்லாம் தனி. ஆனா ஒரு அரசியல்வாதியா அரசியல் நாகரிகத்தோட அவங்க எல்லாம் நடந்துக்கிறாங்க. இந்த புரிதெல்லாம் அவங்களுக்கு இருக்கு. இந்த அதுக்கு அடுத்து அடுத்து வந்த இந்த ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டம் எல்லாம் இந்த தற்குறி எல்லாம் சீமான் பேசுறதுதான் ஏதோ அரசியல், நம்ம திராவிடத்தை திமுகவை எதிர்த்து பேசினாலே இப்ப திமுகவோட எதிர்ப்பு மனநிலை இருந்தா திராவிடத்தையே நம்ம எதிர்த்து பேசணும், அவங்க எல்லாம் தெலுங்கர்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு மனநிலையில தற்குறித்தனமா சீமான் பேசுற துணியில தான் பாமக செய்தி தொடர்பாளர்கள்னு தங்களை பேசிக்கிற அத்தனை பேருமே பேசுறோம். அறிவுங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. எம்பா நம்ம நாம தலைவரா நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராமதாசோ அன்புமணியோ அப்படி எங்கேயுமே பேசுனது இல்லையே, அப்படி நமக்கு எங்கேயுமே சொல்லி கொடுத்தது இல்லையே. நம்ம கட்சியோட வழிகாட்டிகளா தந்தை பெரியாரை தானே வச்சிருக்காங்க, அண்ணல் அம்பேத்கரை தானே வச்சிருக்காங்க, மார்க்ஸ் தானே வச்சிருக்காங்க, கொள்கையின்படி தானே வச்சிருக்காங்க. அவங்க எங்க இன ரீதியா வேறுபடுத்தியிருக்காங்க, எங்க இன தூய்மைவாதம் பேசியிருக்காங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் நமக்கு இல்லையே அப்படின்னா இந்த தற்குறிங்க இத்தனைக்கும் பாருங்க, இந்த கணேஷ்குமாருங்கிற தற்குறி முன்னாள் எம்எல்ஏ வேற சட்டமன்றத்துக்கு வேற போயிருக்கு. ஆனாலும் இந்த தருதலைக்கு அறிவு மயிருங்கிறது வளர காணும், அறிவுங்கிறது ஒண்ணும் கிடையாது. அப்போ இப்போ கணேஷ்குமார் சொல்றதை நம்ம கேட்டுக்கணும் அப்படின்னா ராமதாசும் அன்புமணியும் அடிமுட்டாள்கள் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டா மட்டும்தான் கணேஷ்குமார் சொல்றதை நம்ம சரின்னு ஏத்துக்க முடியும். இப்ப நாம இப்ப நீங்க பாக்குற இளைஞர்கள் வந்து பாமக சார்பு இளைஞர்களே கூட ரெண்டே ரெண்டு முடிவு தான் நீங்க எடுக்க முடியும். ஒண்ணு, கணேஷ்குமார் சொன்னது சரி, இல்லைன்னா ஆஹ் கணேஷ்குமார் சொன்னது சரின்னா அன்புமணியும் ராமதாசும் முட்டாள்கள் இல்லது அடிமுட்டாள்கள் அப்படிங்கிறத ஒத்துக்கணும். இதுல ரெண்டுத்துல எந்த நிலைப்பாடு அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்க. இதுல எல்லாமும் கூட இவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழிலிருந்து தான் தென்னிந்திய, நாம் எல்லாமும் அதை சொல்றோம், ஆனா இவங்களும் சேர்ந்து சொல்லுவாங்க, தமிழிலிருந்து தான் தென்னிந்திய மொழிகள் வந்து உண்டாயிற்று. அது கன்னடமா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், அதெல்லாம் தமிழ்ல இருந்து உருவானதுதான். தமிழ் எல்லா மொழி, இந்த மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒத்துக்கிட்டது இல்லாம இவங்க எல்லாமும் அதை ஒத்துப்பாங்க, பேசுவாங்க. ஆனா திராவிடம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஏண்டா ஒரு ஒரு தமிழ் ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி உருவாகி அதுல இருந்து தேசிய இனங்கள் உருவாயிருக்கு, அதை இன்னைக்கு தேசிய இனங்களா கொண்டு மொழி வழி மாநிலமா மூணு நாலு மாநிலங்கள் இருக்கு அப்படின்னா அப்ப திராவிடத்தை மட்டும் நீ எப்படி மறுப்ப? அப்போ எனக்கு தாய்மொழியோ இல்ல தமிழுங்கிற தமிழ் தமிழனுங்கிற வார்த்தையையும் ஒரு தெலுங்கனோ அதை பயன்படுத்துவானா? ஏம்பா இன்னைக்கு தெலுங்கனோ இல்லது மலையாளியோ அல்லது கன்னடனோ யாருமே திராவிடங்கிறதை ஏத்துக்கல, அப்புறம் நான் மட்டும் ஏன் அந்த அடையாளத்தை சுமக்கணும் அப்படின்னா நாம தானே சொல்றோம் தமிழ்ல இருந்து இந்த மொழிகள்லாம் உருவாயிடுச்சு உருவாயிருக்கு அப்படின்னு. உருவான பிரிஞ்சு போன அவன் வேணா மறுக்கலாம், திராவிடங்கிற அடையாளத்தை மறுக்கலாம். தன் தான் திராவிடன் திராவிடன் அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டா தமிழ் மொழியை தன் தாய்மொழிக்கு தாயா ஏத்துக்கணும் அப்படிங்கிற அந்த கட்டாயத்தின் பேர்ல அங்க சீமான் மாதிரியான பொறுக்கிகள் பல இடங்கள்ல உருவாகி இனவாதம் பேசி தமிழுக்கு எதிரான தமிழர்களுக்கு எதிரான மனநிலையை உருவாக்குறான். அப்போ அந்த மனநிலையை உருவாக்கி அதை சக்சஸ்ஃபுல் ஆக்கணும் அப்படின்னா திராவிடன் அப்படிங்கிற திராவிடம் அப்படிங்கிற அந்த கோட்பாட்டையே அவன் மறுக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்போ நாம ஏன் மறுக்கணும்? என்னிலிருந்து உருவான மொழி அது. அவன் அந்த இனவாதம் பேசுறதுனால சூழ்ச்சி பண்றதுனால அவன் மறுக்கிறதுனால திராவிடத்தை மறுக்கிறான். நான் என் மொழியிலிருந்து இன்னொரு மொழியை கொடுத்திருக்கேன், நான் ஏன் திராவிடத்தை மறுக்கணும்?
புரியுதா இல்லையா? நான் ஏன் மறுக்கணும்? நான் தான் என்னிலிருந்து உருவானது அதுன்னு சொல்லிக்க நான் தான் இதை வலுவா தூக்கி பிடிச்சாக வேண்டியது இருக்கு. புரியுதா இல்லையா? நாம் தமிழர் பச்சையில புடிங்கிகளா இருக்கட்டும், பொறுக்கி கும்பலா இருக்கட்டும், இல்ல பாமக மாதிரி இந்த மாதிரியான புரிதலற்ற தற்குறிகளா இருக்கட்டும், எல்லாமே தமிழ்ல இருந்து மற்ற மொழிகளில் வந்துச்சின்னு ஒத்துப்பான். ஆனா திராவிடத்துக்கு எதிராக பேசிப்பான், பேசுவான். தமிழ்ல இருந்து தெலுங்கன் வந்தா தமிழ்ல இருந்து தெலுங்கு வந்துச்சு, கன்னடம் வந்துச்சு, மலையாளம் வந்துச்சுன்னு பேசுவான். ஆனா இங்க இனவாதம் பேசிக்கிட்டு இருப்பான். ஆ கருணாநிதி குடும்பம் தெலுங்கு குடும்பம், ஆ திராவிடன் பேசுறதெல்லாம் தெலுங்கர்கள், ஆ திராவிடன் திராவிடம் எல்லாமே அது வந்து கட்டமைக்கப்பட்ட பிம்பம் அப்படின்னு இந்த தற்கூரிகள் பேசிக்கிட்டு இருக்கும். ஒண்ணு, தமிழ்ல இருந்து இது வரல அப்படின்னு ஒத்துக்கணும். மொழியியல் ஆய்வாளர்கள் தமிழ் மொழியிலிருந்து தான் அதெல்லாம் வந்துச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க, நாம ஏத்துக்கிறோம். அறிவியல் உண்மை ஏத்துக்கதான் செய்யணும். நீ இனவாதம் பேசுற தற்குறி, நீ அறியாமையில இருக்கிற தற்குறி தருதலை, நீயும் உங்க மொழியிலிருந்து இந்த மொழியிலிருந்து அது வந்துச்சுன்னு பேசுற, ஆனா திராவிடத்தையும் மறுக்கிற, எப்படி இது? ஆனா இனவாதமும் பேசுற. அப்புறம் ஜாதியெல்லாம் நாங்க பகைவர்களா பார்க்கல அப்படிமா, இங்க சிறுபான்மை ஜாதி பெரும்பான்மை ஜாதின்னு பேசுவோம். இசைவேளாளர் சாதி அவங்க ஒரு பத்தாயிரம் குடும்பம் கூட இல்லை, அந்த சாதியிலிருந்து ஒரு முதலமைச்சர் வந்துட்டாருன்னு பேசுவோம். புரியுதா இல்லை? நாங்க ஆனா அப்புறம் நாங்க ஜாதிக்கு எதிர் ஜாதிக்கு எதிர் இல்லை அப்படின்னு பேசுவோம். மொழிக்கு நாங்க இன எங்க மொழியிலிருந்து தெலுங்கு வந்துச்சும்பா, ஆனா இங்க தெலுங்கு எதிர்ப்பு தெலுங்கு வெறுப்பு பேசிக்கிட்டு இருப்பான், அதையும் ஆதரிச்சு கை தட்டிக்கிட்டு இருப்பான். என்னடா அறிவு உங்களுக்கு? உங்க அறிவை நினைச்சு சே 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 உச்சு கொட்டலாம் போல். என்னே அறிவு, என்னே அறிவு. ராமதாஸ் அன்புமணியுமே திராவிடத்தை என்னைக்கும் எடுத்து பேசினதில்லை. திமுகவை எடுத்து பேசுவாங்க, ஆனா திராவிட கோட்பாட்டை கருத்தியில எடுத்து பேசுனதில்லை. ஆனா அந்த கட்சியில எம்எல்ஏ ஆகி வந்த ஒருத்தன் திராவிடத்தை திராவிடங்கிறது ஒரு கற்பிதம், ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம்னு பேசிக்கிட்டு இருக்கான். என்ன எளவு இவ்வளவு இப்பேற்பட்ட ஆட்களை அந்த கட்சி வச்சிருக்கு அப்படிங்கிறத பாத்துங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நமக்கு ஒரு சிறந்த உதாரணம், எப்படியெல்லாம் கட்சி நடத்தினா அழிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒவ்வொரு தனி மனிதனுமே ஏதோ ஒரு கருத்தியலால ஈர்க்கப்பட்டிருப்பான். ஏதோ ஒரு கருத்தியல் அவன் விரும்பியோ விரும்பாமையோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கருத்தியல் பின்னாடிதான் அவன் நிற்பான். ஆனா திருமா கூட அதை சொல்லுவார், கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு கருத்தியல் இருக்கு, அவன் நம்புற அவனுக்கு ஒரு கருத்தியல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி எல்லா தனி மனிதனுக்கும் ஒரு கருத்தியல் இருக்கு. அது அவன் நம்ப அவன் தெரிஞ்சு ஏத்துக்கிட்டு இருக்கலாம், தெரியாம ஏத்துக்கிட்டு இருக்கலாம், நம்பலாம் நம்பாம இருக்கலாம். ஆனா அவனுக்கு அவன் செயல்பாடுகளுக்கு பின்னாடி ஒரு கருத்தியல் இருக்கு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வெறுமனே ஜாதியை மட்டும் பின்னாடி கூப்பிட்டு ஜாதி வெறியை மட்டுமே ஊட்டி தன் பின்னாடி ஆட்களை சேர்த்ததன் காரணமா கணேஷ் குமார் மாதிரியான தற்குறி தருதலைகள் பின் வந்து சேர்ந்திருக்கு. ஆனா அப்படி சேர்ந்தாலும் அந்த கணேஷ்குமாருக்கும் தான் அறிந்தோ அறியாமலோ ஒரு கருத்தியல் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி வெறும் ஜாதியை சொல்லி கருத்தியலை சொல்லி ஆட்களை சேர்க்கல, ஜாதியை சொல்லி ஆட்களை சேர்த்துருச்சு. ஆனா ஜாதியை சொல்லி ஆட்களை சேர்த்தாலும் ஜாதியா வந்து சேர்ந்தவனுக்கு பின்னாடி ஒரு கருத்தியல் இருக்கு. அவன் சீமான் பேசுற இனவாதத்தை திராவிட வெறுப்பை பின்பற்றிக்கிட்டு இருக்கான். அதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட பெரும்பாலான அவன் நபர்கள் வந்து பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்காங்க, வெளியில பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கருத்தியல் பேசி ஆட்களை இழுக்கல அப்படின்னா அவன் ஏதோ ஒரு கருத்தியலால டிஃபால்ட்டா ஈர்க்கப்பட்டு அவன் வேற பாதையில பயணிச்சுக்கிட்டு இருப்பான். வெறும் லாபத்துக்காக மட்டுமே, ஜாதிக்காக மட்டுமே சும்மா ஒரு அடையாளமா தன் பின்னாடி இருப்பான். அப்பேற்பட்ட கட்சி நீடித்து நிற்காது, விரைவில் அழிந்து போகும். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் பாட்டாளி மக்கள் கட்சியா நம்ம இப்ப கண் முன்னாடி பார்க்கலாம். அது ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு கட்சி நடத்துங்க. கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, ஆரம்பிச்சிட்டவங்களும் சரி, கட்சிக்கு மக்களுக்காக ஒரு நல்ல வலுவான இயக்கத்தை நடத்தணும்னு சொல்றவங்களும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சிறந்த உதாரணம் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. அடுத்து கதையோட நாயகன் கௌதமனுக்கு வருவோம்.
திருமண பக்கம் என் காது செவிடாடும் செவிடாகிற அளவுக்கு என் நான் சாதி வெறியனாக கட்டமைக்கப்பட்டேன்.
ஆமாண்டா நீ ஜாதி வெறியன் தாண்டா. அந்த நமக்கு அடிக்கடி இந்த படையப்பா சிவாஜி பேசுற டைலாக் வந்து ரொம்ப ஈர்த்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதுதானே அவருக்கு ஆமாண்டா நீ ஜாதி வெறியன் தாண்டா தற்குறி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு கீழ் யாரும் இல்லை, எனக்கு மேலேயும் யாரும் இல்லை அப்படின்னு தந்தை பெரியாரோட அந்த முழக்கத்தை ஆரம்பிச்சு பேசுறான். ஏன்னா அப்படித்தான் சும்மா தேவைக்கு எங்கேயா ஜாதின்னு அப்படி இப்படின்னு பேசினாலும் கூட அப்படி எனக்கு அந்த தீண்டாமை இல்லை, யாரையும் மேல் கீழா பார்க்கல அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு நான் எல்லா தமிழர்களுக்கான உரிமை போராட்டத்திலே கலந்திருக்கேன் அப்படின்னு கதை வசனத்தை விடுறான். ஆனா பொதுவெளியில கௌதமன் அப்படின்னு சொன்னாலே காரி துப்பாத கதையா எல்லாம் க கதையா கழுவி கழுவி ஊத்துறாங்க. இந்த கௌதமன்கிறவன் ஒரு ஃப்ராடு, ஒரு அயோக்கியன். எங்கேயாவது யாராவது ஒரு போராட்டத்தை க ஒருங்கிணைச்சிருந்தா அந்த போராட்டத்துல அடையாளத்துக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்றுட்டு அந்த போராட்டத்தையே நான் தான் ஒருங்கிணைச்சேன் அப்படிங்கிற மாதிரி வெளியே போய் பில்டப் பண்ணி பீத்திக்கிட்டு இருப்பான் இந்த தற்குறி ஜாதி வெறியன் அப்படின்னு. இவன் ஒரு ஃப்ராடு பாயவன் அப்படிங்கிறத சிம்பிளா சொல்லுவாங்க. அவ்வளோ கழிவு கழுவி ஊத்துவாங்க எல்லாரும். நம்ம காது படவே பல பேர் சொல்றாங்க, நண்பர்கள்லாம் சொல்றாங்க. அப்படி இப்போ ஒரு உதாரணத்துக்கு மே பதினேழு இயக்கம் சீமானுக்கு பதிலடி கொடுக்க பெரியாரை இழிவுபடுத்தி பேசினா அப்படிங்கிறதுக்காக ஈரோடு இடைத்தேர்தலில் அங்க சீமானுக்கு எதிரான பிரச்சாரத்துல களமிறங்குறாங்க. அதுல நாமளும் பங்கெடுத்துக்கிட்டோம். அப்படி பங்கெடுத்துக்கிட்ட நாம அந்த அந்த சீமானுக்கு எதிரான பிரச்சாரத்தையே நான் தான் கட்டி அமைச்சேன், நான் தான் உருவாக்குனேன், சீமான் உன்னை எதிர்த்து நான் தாண்டா களம் கண்டேன், உன்னை உன்னை தோக்கடிச்சது நான் தாண்டா அப்படின்னு எனக்கு மட்டும் அந்த பெருமையை உருவாக்கிக்கிட்டா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமா இருக்கும். மே பதினேழு இயக்கம்ங்கிற ஒரு பெரியாரிஸ்டுகள், தீவிரமான இயக்கவாதிகள், மக்கள் பக்கம் நிற்கிற இயக்கவாதிகள் அங்க ஒருங்கிணைச்சதுல நான் ஒரு சின்ன துரும்பு மாதிரி என்னோட பங்களிப்பும் கள பங்களிப்பு இருக்கணும்னு நாம போய் கலந்துக்கிறோம். அதை முழுக்க முழுக்க தான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமா இருக்கும். அப்படி தான் ஒரு கட்சி வச்சுக்கிட்டு இருக்கோம், சினிமா இயக்குனரா இருக்கோம், நான் நமக்கு வேலையே இல்லை, பொழப்பு இல்லை, சும்மா ஏமாத்தி தின்னுகிட்டு இருக்கோம், நமக்கு அடிக்கடி மீடியா அட்டென்ஷன் வேணும், விளம்பரம் வேணும், அப்பதான் நமக்கு எலும்பு போடுற முதலாளிகள் போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக எங்கெல்லாம் போராட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் மீடியா முன்னாடி நாலு வார்த்தை பேசிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்துட்டு அந்த போராட்டத்தையே தான் தான் நடத்தினேன்னு சொல்லிக்கிற அயோக்கிய பையதான் இந்த கௌதமன். பல பேர் அப்படி நம்ம காது பட கழுவி கழுவி ஊத்துறாங்க. கௌதமன்னு சொன்னாலே யாரும் நல்லதா நாலு வார்த்தை பேசல, அப்படி கழுவி ஊத்துறாங்க.
இப்பேற்பட்ட அயோக்கியம் தான் இந்த கௌதமன். ஆரம்பிக்கும் போது பெரிய சமூக போராளி மாதிரி தன் பேச்ச ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் சாதியை மற கடவுளை மனிதனை நினைன்னு எல்லாம் வசனம் சொல்லி நம்மளை ஏமாத்திட்டாங்க. ஏன் அப்படின்னா அவன் சாதியை நம்ம கேட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. இங்க உங்களால சாதியை ஒழிச்சிட முடியுமா சொல்லுங்க? ஒழிச்சிட முடியுமா?
இங்க சாதிய மர மனிதனை நினைவு சொல்லிதான் இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் ஐம்பது வருஷமா அடிமைப்படுத்த ஆண்டுகிட்டு இருக்கு. மதத்தை விடு, சாதியை விடுனா உடனே விட்டுறாங்களா? எவனா எவனா விட சொல்லுங்க, மதத்தை விடுங்க எவனா சொல்லுங்க பாப்போம். எவன் எவன் கேட்பான்? எவனுமே கேட்க மாட்டான். சாதியை விடுங்கன்னு சொல்லுங்க, கை தட்டுவான். எந்த சாதியை விட மாட்டான். என்னன்னா எங்க மாமா வீட்டு சொந்தத்துக்கு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க, எங்க அத்தை வீட்டுக்கு போயிருந்தாங்க, யாருக்கு பொண்ணு கொடுக்கறது? எங்க சொந்தத்துலதான் ஒருத்தர். அப்புறம் என்ன சாதி எங்க ஒழியறது? எங்க ஒழிச்சிங்க? சாதிய மர மனிதனை நினைவு சொல்லி ஆட்சி அதிகாரத்தை எங்ககிட்ட கொடுத்தா ஒழிச்சிருன்னு எவனோ ஒழிச்சிருக்கான். தமிழ் சாதி உரிமைகளை ஒழிச்சிருக்கான். என்ன ஏன் நம்ம இட ஒதுக்கீடு கேட்கிறோம்? என்ன ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த கேட்கிறோம்? ஏன் நடத்தல? நடத்த மாட்டேன். நீ யாருன்னு உனக்கு தெரிஞ்சிடும், எங்களுக்கு தெரிஞ்சிடும். அங்க உட்கார முடியாது.
இப்ப சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு வரேன், அத்தை கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன், மாமன் கல்யாணத்துக்கு போயிட்டு வரேங்கிறான். அப்புறம் எப்படி சாதியை ஒழிச்சிட முடியும்? சாதியெல்லாம் ஒழிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒழிக்க முடியும், அறம் சார்ந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா ஒழிக்க முடியும் அப்படின்னு வேற கதை விடுறான். அந்த அறம் சார்ந்த கட்சி எதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறதான் இவனோட டயலாக். இப்போ இந்த ஜாதி வெறியனோட பேச்சு படியே அத்தை மகன் மாமன் மகன் வீட்டுக்கு போயிட்டு வரோம், கல்யாணத்துக்கு போயிட்டு வரோம்னா யாருமே உறவு வேணான்னு சொல்லலை. அத்தையோ மாமனோ அக்காவோ தம்பியோ அண்ணனோ யா மா எந்த மாமன் மச்சான் எந்த உறவும் வேணான்னு சொல்லலை. அந்த உறவெல்லாம் ஏன் மாற்று சாதியில கல்யாணம் பண்ணிக்கிட்டா உறவு முறை மாறிடுதா என்ன சொல்றா? ஜாதி வெறியா சொல்றா? இப்போ ஒருத்தர் வேற சாதியில கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதனால அவன் திருமணம் பண்ணிக்கிட்ட அந்த பெண்ணோட அப்பாவும் அம்மாவும் மாமனார் மாமியார் இல்லாம போயிடுதா? அத்தை மாமா இல்லாம போயிடுதா? இல்ல அந்த பெண்ணுக்கு இந்த பையனோட அப்பா அம்மா அத்தை மா அத்தை மாமா இல்லாம போயிடுதா? பங்காளிகை இல்லாம போயிடுமா? மாறி மாறி கல்யாணம் பண்ணிக்கிட்டா உறவு முறை போயிடுமா? இங்க யாரும் உறவு முறை வேணான்னு சொல்லல. உட்சாதி உட்சாதி உறவு முறை மட்டும் தூக்கி பிடிக்காத, எல்லாரும் நாம ஒண்ணுதான், தமிழர்கள் நாம அப்படின்னு சொல்றோம். தற்குறி தருதலை, புரியுதா? இதுல வேற பெரிய ஒரு போராட்டம் புடுங்கியா இவரு பெரிய இயக்குனரா, இதுவே தெரியல. தரு தருதலை நாய் ஆமாண்டா நீ அப்படிங்கிற மாதிரி, ஆமாண்டா நீ ஜாதி வெறியன் தாண்டா அப்படிங்கிற அப்படின்னு இந்த ஜாதி வெறி நாய்க்கு இது கூட தெரியல. உட்கார்ந்துகிட்டு உறவு முறை அத்தை மாமன் இருக்கான், அதனால ஜாதி ஒழிக்க முடியாதான். எவ்வளவு பெரிய புத்திசாலி பாரு தற்குறி நாய். ஆஹ் நீ எல்லாம் ஒரு டைரக்டர் மயிறு வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்க. ஆஹ் ஜாதி வாரி கணக்கு எடுத்தா அவ சாதி கணக்கு தெரிஞ்சிடும், நமக்கு எடுக்க மாட்டாங்க. இங்க தமிழ்நாட்டுல ரொம்ப நுட்பமா சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரா, அதாவது கலைஞர் குடும்பத்துக்கு எதிராக ஒரு நம்ம நம்ம திமுக ஆதரிச்சு பேசணும்னு இல்லை, ஆனா இவனுங்க மனநிலை எப்படி பேசுறானுங்க அப்படின்னா, திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல. ஏன் எடுக்கலன்னா, திமுகவை வழி நடத்துற தலைமையில இருக்கிற க கலைஞர் குடும்பம் வந்து சிறுபான்மை சாதி, அவங்க சாதி எண்ணிக்கை தெரிஞ்சிரும், அதனால நம்மள நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை உருட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்ப திமுக சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பதில்கள் மாற்றி சொல்லுது, அவங்க ஒரு நிலைப்பாடு வச்சிருக்காங்க, அதுல நம்ம முரண்படுறோம், அதுல நம்ம விமர்சிச்சிருக்கோம், பல தடவை நாமளே பதிவுகள் போட்டிருக்கோம் விமர்சிச்சு. ஆனா இந்த விமர்சனம் இருக்குல்ல, அவங்க ஜாதி எண்ணிக்கை தெரிஞ்சிடும் நம்மள எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது இது பச்சை அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம். சரி, இப்போ பத்தாயிரம் பேர் உள்ள சாதி அப்படின்னு ராமதாஸ் எப்படி சொன்னார்? அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா அவங்க எண்ணிக்கை தெரிஞ்சிடும்னா, சரி பத்தாயிரம் பேர் இருக்காங்கன்னு இப்போ முன்கூட்டியே எப்படி ராமதாஸ் தெரிஞ்சிச்சு? அன்புமணிக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? இல்ல இப்ப பேசுற தற்கூரி ஆமாண்டா ஜாதி வெறி தாண்டா நீ, டேய் கௌதமா உனக்கு எப்படா தெரிஞ்சிச்சு உனக்கு அவங்க சிறுபான்மை சாதின்னு? இன்னும் ஒண்ணு ரெண்டு எண்ணிக்கை கூட குறையன்னு நீ சொல்ல போற, எடுத்துட்டா அக்யூரேட்டா தெரிப்பது அவ்வளவுதான். ஆனாலும் உனக்கு அவங்க சிறுபான்மை சாதின்னு தெரிஞ்சு போச்சு. ஜாதி வெறி எல்லாம் மோப்பம் பிடிக்கிற வெறி நாய் மாதிரி எல்லாத்தையும் எல்லா எந்த ஜாதி எங்க இருக்கு எவன் எவ்வளவு பேர் இருக்கான்னு எல்லாம் மோப்பம் பிடிச்சி வச்சிருவேன். உனக்கு அதை அந்த டேட்டாவா காட்டி ஜாதி வெறி பேசணும். நமக்கு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புல ஒரு சின்ன அச்சமும் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கணக்கெடுப்பு எடுத்து பொதுவெளியில இந்த தகவல்களை விடும்போது அதுக்கப்புறம் இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல எத்தனை ஜாதி சங்கங்கள் உருவாக போதோ, அவன் அவன் நான் பெரும்பான்மை, நாங்க இத்தனை பேர் இருக்கோம், நாங்க நாட்டாண்டவங்கன்னு இன்னும் என்னென்ன பேச போறானோ, அப்புறம் நாம கொஞ்சம் கம்மியா இருக்கோம் நிறைய குழந்தை பெத்துக்கங்கன்னு எத்தனை பேர் பேச போறானோ, அந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பின்பான தமிழ்நாட்டு அரசியல் களத்தை நினைச்சாவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சில நன்மைகள் இருந்தாலும் அதுக்கு பின்னாடி உள்ள விளைவுகள் கொஞ்சம் படு பயங்கரமா இருக்குமோ அப்படிங்கிற அந்த ஒரு அச்சமும் இருக்கு. இப்படி இவன் இவனுங்க சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராகவும் கலைஞர் குடும்பத்துக்கு எதிராகவும் வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க. அதை அதே வன்மத்தை இந்த சாதி வெறியனும் கக்கறான். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இப்ப தந்தை பெரியார் கடவுளை மற மனிதனை நினைந்தானே சொன்னாரே தவிர கடவுளை மற என் ஜாதியை மட்டும் நினைன்னு சொல்லடா தற்குறி தருதல கௌதமா, புரியுதாடா கௌதமா, புரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் சீமான், நம்ம பச்சைல புடுங்கி சீமானை எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். சும்மா இவன் பின்னாடி உள்ள இளைஞர்கள் வந்து டிக்கெட் வாங்கி படத்தை பார்ப்பாங்க, அவங்க கிட்ட போய் சேருங்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த சீமானை வந்து இந்த பச்சையில புடுங்கி எல்லாரும் ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிடுறதுக்கு காரணம் இது மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. இந்த பச்சையில புடுங்கியும் ஆரம்பிக்கும் போது ஒரு மாவீரனோட இசை வெளியீட்டு விழா, அந்த கதையோட இசை வெளியீட்டு விழான்னு ஆரம்பிக்கிறாப்புல. ஆரம்பிச்சு சீமான் பேசி பிரபாகரனை பேசலைன்னா எப்படி? பிரபாகரன் கிட்ட போயிட்டான் இந்த பச்சளை புடுங்கி.
அப்பப்ப நேரம் கிடைக்கும் போது கொஞ்ச நேரம் அந்த தொடரை பார்க்கிறேன், மறுபடி முழுசா பார்க்க முடியல போது அப்பத்தான் நான் தம்பி கௌதமனே என் தலைவருக்கு சொல்லி, தம்பி தான் அதை எடுத்திருக்கிறார் அப்படின்னா, அப்போ முழுமையா பார்க்கறதுக்காக நான் வந்து என்னுடைய அன்பு சகோதரன், என்னுடைய ரத்தம் வேல்முருகன் அவர்கிட்ட பேசி, தம்பிகிட்ட பேசி அந்த மொத்த தொடரையும் வாங்கி பெட்டியில் வச்சு அப்புறம் அனுப்பி வச்சேன் தலைவர்.
மேதகு வந்து இவன் போனா இவனுக்கு ஆமக்கறி செஞ்சு போறது, இவன் எத்தனை முறை ச ஊறுகாவை தொட்டு நக்கறான்னு எண்ணி வச்சுக்கிறது, நோட் பண்றது, அப்புறமாட்டுக்கு சந்தனக்காடை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் மேதகு பிரபாகரனுக்கு வேலையா இருந்திருக்கு. இருபத்தி மூணு நாடை எதிர்த்து போரிட்ட ஒரு தலைவன் வந்து இவன் எத்தனை தடவை ஊறுகாய் தொட்டு நக்கனான்னு உட்காந்து எண்ணிக்கிட்டு இருந்தாராம். இந்த பச்சளை புடுங்கி பொறுக்கி நாயை சொல்றான். விடுங்க, அவனை திட்டாம நமக்கு அவனை பத்தி பேச முடியல. சந்தனக்காடு நேரம் கிடைக்கும் போது பார்ப்பேன், உம் முழுசா பார்க்கல அப்படின்னு சொல்லி சொன்னாராம் மேதகு. அதனால இவன் சந்தனக்காடு பொட்டியவே இந்த ஜாதி வெறியன் கௌதமன் கிட்ட இருந்து வாங்கி கடல்ல போட்டு விட்டாரா. அவர் போய் எடுத்துக்கிட்டாரா, எடுத்து முழுசா பார்த்து முடிச்சிட்டாராம். அவருக்கு வேற வேலையே இல்லை பாரு, இவன் அமுச்சு விட்ட சந்தனக்காடு தொடர முழுசா உட்காந்து பாக்குறதா வேலை போல. உம் இவன் இஷ்டமயிருக்கு இவன் மேடையாருன்னா அவன் இஷ்டமயிருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் காது, நம்ம காது பாவம்லாம் அவன் நினைக்கவே மாட்டான், உட்காந்து செஞ்சு விட்டுருவான். அப்படி உட்காந்து கதை அளந்துகிட்டு இருக்கான். ஆஹ் ஒரு பக்கம் வீரப்பனை புகழ்ந்து பேசுறது, ஒரு பக்கம் காடுவெட்டி குருவை பேசுறது, இன்னொரு பக்கம் இவரு பிரபாகரனை சொல்லி இவரு இவரை பெருமை பேசிக்கிறது. அதாவது இவரு பிரபாகரனுக்கு அத்தாரிட்டியா, மேதகு அவர்களுக்கு இவர் அத்தாரிட்டியா, இந்த பக்கம் கா வீரப்பனுக்கும் காடுவெட்டி குருவுக்கும் கௌதமன் அத்தாரிட்டி. அவன் அவங்கள பேசுறது, இவன் இவங்கள பேசுறது அப்படின்னு இவங்கதான் ரெண்டு பேருக்கும் ஓனருங்க இவனுங்க. ரொம்ப எளிமையா ஜாதி வெறியனுங்கெல்லாம் ஒண்ணு கூடி ஒரு திரைப்படம் எடுத்துடுறானுங்க. ஒரு ஜாதிக்கு ஆதரவான மனநிலையை உட்காந்து பொது மேடையில பேசிடுறானுங்க. இன்னமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் வெளிப்படையா கூச்சம் இல்லாம, நாகரிகம் இல்லாம, நாகரிகம்ங்கிறதெல்லாம் அந்த கருத்தில் கொள்ளாம பொதுவெளியில எவ்வளவு துணிச்சலா ஒரு வன்முறையை நியாயப்படுத்தி பேசுறானுங்க, ஜாதி வெறியை நியாயப்படுத்தி பேசுறானுங்கன்னு பாருங்க. காடு வெட்டி குருவை மாவீரன் மாவீரன்கிறதும் பெரிய தியாகி மாதிரி பேசுறதும் இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயம்னு பாருங்க. நம்ம ஆய நம்ம வீரப்பன் மேல வீரப்பனை கூட நம்ம ஒரு ஒரு விமர்சனங்களோட நம்ம ஒரு தமிழின தமிழ் தமிழர்களுக்கான ஒரு அடையாளமா கூட நம்ம பார்க்கலாம். தமிழர்களுக்கான உரிமை, தமிழ் தேசிய கருத்தியலோட, ஏன்னா தமிழ் தேசியவாதிகள் வீரப்பனோட பயணிச்சதுனால அந்த தமிழ் தேசியத்துக்கான ஒரு அடையாளமா கூட நம்ம வீரப்பனை பார்க்கலாம். பல செயல்பாடுகள் இருந்திருக்கு. அந்த கா கர்நாடகத்தை எதிர்த்து செயல்படுறது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா நிற்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் விமர்சனங்கள் இருந்தாலும் வீரப்பனை கூட ஒரு புள்ளியில நம்ம ஆதரிச்சிடலாம். ஆனா காடு வெட்டி குருவை ஒரு துளியில கூட நம்ம ஆதரிக்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியோட, அதாவது காடு வெட்டி குரு பாமகவுக்கு முன்னாடி திமுகவுல இருந்திருக்காப்புல.
அப் அந்த மா அந்த அப்போத்தோட வாழ்க்கையை நம்ம பெருசா இப்ப பேச முடியாது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியில தீவிரமா காடுவெட்டி குரு முன்னிலைப்படுத்தப்பட்ட பிறகு மேடைதோறும் ஜாதி வெறி பேசின காடுவெட்டி குருவை எந்த ஒரு இடத்துலையும் நாம ஒரு நல்ல மனிதர், சிறந்த மனிதர், ஒரு தியாக தலைவர் அப்படின்னு ஒரு பொது அடையாளமா காடுவெட்டி குருவை நம்ம பார்க்கவே முடியாது. காடுவெட்டி குரு அப்படிங்கிற நபர் ஒரு ஜாதி வெறியன் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. காடுவெட்டி குருவை கொண்டாடுற அனைவரும் ஜாதி வெறியர்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜாதி வெறியனை கொண்டாடுற சமூகத்தை நாம ஒரு நாளும் உருவாக்கிடக்கூடாது. அப்படி உருவாக்கணும்னு முயற்சி பண்றவங்களுக்கு எதிராக நம்ம தொடர்ந்து களம் காணுவோம், களமாடுவோம், தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.